நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்போர்ட் பண்ணுறது இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இன்றைக்கி என்ன செய்தியை பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, முதல்வருடைய எண்ணம் ஈடேறவில்லை, விரைவில் ராகுல் சோனியா காந்தி கைது, கன நேரம் கூட நீடிக்காத முதல்வர் சந்தோஷம். எந்த விஷயத்தில் அப்படின்னு பார்க்கும்போது, ராகுல் காந்தி சோனியா காந்தி இந்த ரெண்டு பேர் மீது ஒரு வழக்கு இருந்தது. என்ன வழக்குன்னு கேட்டிங்கன்னா, நேஷனல் ஹெரால்டு வழக்கு. அந்த வழக்கை பற்றி முதல்ல சொல்கிறேன். எப்படி நம்ம முதல்வருடைய சந்தோஷம் கன நேரம் கூட நீடிக்கல அப்படின்றது உங்களுக்கு புரியும். நேஷனல் ஹெரால்டு என்ற ஒரு பத்திரிகை நேரு தொடங்குறாருங்க. அந்த பத்திரிகையானது தொடர்ந்து நடத்தப்படுகிறது. அது மட்டும் இல்லை, நேரு தொடங்கினாலும் அதில் ஏகப்பட்ட சுதந்திர போராட்ட வீரர்கள் பங்கு வச்சிட்டு இருக்காங்க அந்த பத்திரிகையை. அந்த பத்திரிகையை அச்சடித்து வெளியிடுவது வந்து பார்த்தீங்கன்னா அசோசியேட்டட் ஜேர்னலிஸ்ட் லிமிடெட் அப்படின்ற பத்திரிகை தான் அச்சடித்து வெளியிட்டு கொண்டு இருந்தது. இந்த நேஷனல் ஹெரால்டு பத்திரிகையை பொறுத்த வரைக்கும் நேரு குடும்பத்துக்கு ஆதரவாகவே எப்போதும் செய்திகளை வெளியிட்டு கொண்டே இருக்கும். ஆனால் காலப்போக்கில் அந்த நேஷனல் ஹெரால்டு பத்திரிகை பொறுத்த வரைக்கும் நஷ்டம் ஏற்பட்டு போச்சு. ஆனால் அதனுடைய சொத்துக்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரம் கோடிக்கு மேலானதாக இருக்கும். இப்படி நஷ்டம் அடைந்ததுனால அந்த காலகட்டங்களில் திடீரென நேஷனல் ஹெரால்டு பத்திரிகை மூட போகிறோம், ஏன்னா நஷ்டம் வருது அப்படின்னு அறிவிக்கிறாங்க. உடனடியாக வந்து சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும், அடடா அதை ஏன் மூடணும், எங்களுக்கு ஆதரவாக பேசுறது இல்லையா, எங்களுடைய தாத்தா தொடங்கினது அப்படின்னு கொள்ளு பேரனாக இருக்கக்கூடிய நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் நேஷனல் ஹெரால்டை நாங்களே வந்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமாக நஷ்டத்தை ஈடுகட்டுறதுக்காக ஒரு தொண்ணூறு கோடி ரூபாயை அள்ளி வழங்குகின்றார்கள் இந்த சோனியா காந்தி குடும்பம் நேஷனல் ஹெரால்டு பத்திரிகைக்கு. ஆனால் நஷ்டத்தை ஈடுகட்டாத காரணத்தினால உடனடியாக நேஷனல் ஹெரால்டை அப்படியே சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் நடத்தக்கூடிய யங் இந்தியா நிறுவனத்துடன் வந்து பார்த்தீங்கன்னா இணைத்து விடுகின்றார்கள். ரெண்டாயிரம் கோடிக்கு மேலான சொத்து மதிப்பு கொண்ட நேஷனல் ஹெரால்டு பத்திரிகையை ஒட்டுமொத்தமாக ஒரு தொண்ணூறு கோடி ரூபாய் கடன் கொடுத்து அப்படியே வந்து யங் இந்தியாவில் இணைச்சிடுறாங்க. யங் இந்தியாவில் இணைச்ச பிறகு என்ன ஆகுது, அது சோனியா காந்தி ராகுல் காந்திக்கு சொந்தமாயிடுது. என்னப்பா சொல்ற, யங் இந்தியாவில் நிறைய பேர் பங்குதாரராக இருக்கிறாங்களாமே, அப்போ எல்லாருக்கும் தானே சொந்தம். அப்படி இருக்கும்போது சோனியா காந்தி ராகுல் காந்தி மீது மட்டும் பழி போடுறீங்களே அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் யங் இந்தியா லிமிடெட்ல வந்து முப்பத்தெட்டு முப்பத்தெட்டு ரெண்டு சமமான பங்குகளை சோனியா காந்தியும் ராகுல் காந்தி தான் வச்சிருக்காங்க. மொத்தமா எழுபத்தி ஆறு சதவீத பங்குகளை இந்த யங் இந்தியாவில் நேரு குடும்பம் தான் வச்சிருக்குது. உடனடியாக நேஷனல் ஹெரால்டு பத்திரிகையை தன்னுடன் இணைத்து கொண்டதுனால அதில் பங்குதாரராக இருந்தவங்க அத்தனை பேரும் ஒன்று திரண்டு, யோ நாங்கள் பங்குதாரராக இருக்கிறோம், எங்களுக்கு தெரியாம கடன் கொடுத்தாங்களா, சரி கடன் கொடுத்த உடனே அந்த கடனை திருப்பி கொடுக்கலாமே, நம்மகிட்ட தான் ஏகப்பட்ட சொத்து இருக்கு இல்லையா, அதை விற்று கடன் கொடுத்துட்டு போகலாம் இல்லையா, கடன் கொடுக்கலையா, நாம் இந்த மாதிரி ஒரு முடிவெடுக்க போறோம், யங் இந்தியாவில் இணைக்க போறோம், அதனால நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா தயவு செய்து எல்லாரும் ஒத்துழைப்பு நல்கணும், நம்ம யங் இந்தியாவில் போய் இணைஞ்சிடலாம் அப்படின்னு பங்குதாரராக இருக்கிறாங்க இல்லையா, அவங்க கிட்டலாம் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு வெளியிட்டு ஒப்புதலை பெற்றிருக்கலாமே. நாங்களாம் பங்குதாரராக இருக்கிறோம், எங்கெல்லாம் கேட்கவே இல்லை, யங் இந்தியாவில் கொண்டு போய் சேர்த்து விட்டு உங்களுக்கு என்ன கமிஷன் வந்ததோ அப்படியே விட்டுட்டு ஓடிட்டீங்களாயா அப்படின்னு பங்குதாரரெல்லாம் கோபம் அடைஞ்சாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த டாக்டர் சுப்பிரமணியம் சுவாமி வந்து, டேய் ஒரு தேசத்துக்காக குரல் கொடுத்த நேஷனல் ஹெரால்டு பத்திரிகையை சோனியா ராகுல் காந்தி குடும்பமானது வெறும் தொண்ணூறு கோடி ரூபாய் கொடுத்து சுருட்டிட்டீங்களாடா, பாருடா உங்களை என்ன பண்றேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நேரா போய் நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் பண்றார். நீதிமன்றமானது என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, அமலாக்கத்துறையானது இந்த வழக்கை விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. உடனடியாக அமலாக்கத்துறையும் ஒரு வழக்கை பதிந்து அந்த வழக்கின் அடிப்படையில நம்முடைய ராகுல் காந்தி, சோனியா காந்தி நேஷனல் ஹெரால்டு கம்பெனியை எந்த அளவுக்கு போர்ஜரியாக மோசடியாக வந்து கைப்பற்றியிருக்கின்றார்கள், அதன் மூலமாக யங் இந்தியா நிறுவனத்துக்கு எத்தனை கோடிகள் வந்திருக்குது சட்டவிரோதமாக, அது மட்டும் இல்லாம யங் இந்தியாவிலிருந்து சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை எங்கெல்லாம் நடந்திருக்குது, யாருக்கெல்லாம் கமிஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு எல்லா விஷயத்தையும் நோண்டி எடுக்கிறாங்க. அது ஒரு குற்றப்பத்திரிகையாக வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றத்தில் கொண்டு போய் தாக்கல் பண்றாங்க. அப்படி குற்றப்பத்திரிகை நீதிமன்றத்தில் கொண்டு போய் தாக்கல் பண்ணுகின்ற பொழுதுதான் நீதிமன்றமானது என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த குற்றப்பத்திரிகையை நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, சாமி எப்போதும் அமலாக்கத்துறைக்கு இருக்கின்ற அதிகாரத்தை மீறி நீங்க செயல்படுறீங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஐஆர் போட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க அமலாக்கத்துறை கிட்ட. ஆ எஃப்ஐஆர் போட்டாச்சு அப்படின்னாங்க. நீதிமன்றமானது நேஷனல் ஹெரால்டு வழக்கை விசாரிக்க சொல்லிச்சு. ஆனா என்ன பண்ணிருக்கணும், காவல்துறையானது எஃப்ஐஆர் போட்டிருக்கணும். அந்த எஃப்ஐஆர் அடிப்படையில தானே விசாரிச்சிருக்கணும். நீதிமன்றம் வழிகாட்டுது என்ற அடிப்படையில அமலாக்கத்துறையான நீங்களே ஒரு எஃப்ஐஆர் போட்டுட்டு நீங்களே வழக்கை விசாரிப்பீங்களா? அதுக்கு அதிகாரம் இருக்கிறதா? அதனால ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு டாக்டர் சுப்பிரமணியம் சாமி. அதன் அடிப்படையில் நீதிமன்றமானது விசாரிக்க சொல்லுது. எஃப்ஐஆர் போட வேண்டியது காவல்துறையுடைய கடமை. எஃப்ஐஆரை போடாத காவல்துறை நீங்களே எஃப்ஐஆரை போட்டு விசாரிச்சுட்டோம், குற்றப்பத்திரிகை இந்தா அப்படின்னு சொன்னா நாங்க ஏத்துக்கிறதா? அதனால அமலாக்கத்துறையானது வரம்பை மீறி செயல்பட்டு இருக்குது, அதனால குற்றப்பத்திரிகை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கிலிருந்து நம்ம சோனியா காந்தி ராகுல் காந்தி விடுவித்த மாதிரி ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார்கள். காவல்துறை எஃப்ஐஆர் போடணும். அதற்கு பிறகுதான் அமலாக்கத்துறையானது அந்த எஃப்ஐஆர்ல தன்னை இணைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் வழக்கை விசாரிக்கணும். ஆனா அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றம் விசாரிக்கலாம் என்று சொல்லிட்டு இந்த நேஷனல் ஹெரால்டு வழக்குல கைமாறின சொத்துக்கள்ல ஒரு நூறு கோடி ரூபாயை தடை செய்தது நீதிமன்றம். உடனடியாக அமலாக்கத்துறையும் ஒரு எஃப்ஐஆரை போட்டு விசாரிக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால சட்டவிரோதமாக விசாரித்திருக்கின்றீர்கள், குற்றப்பத்திரிகை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனடியாக நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களும் களத்துல இறங்கி ஒரு அறிக்கை வெளியிடுகின்றார். அதிகாரமிக்க அமைப்புகள் எல்லாம் பாஜக அரசாங்கமானது தங்களுடைய சுயநலத்துக்காகவும் எதிரே இருக்கிறவங்களை முடக்குவதற்காக தான் பயன்படுது. இந்த மாதிரி அரசியல் சுயநலங்களுக்காக பயன்படுத்துவதனால இந்த சுயமா செயல்படக்கூடிய அதிகார அமைப்பின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை தன்மை அத்து போகிறது. எதிரியை மிரட்டுவதற்கும் முடக்குவதற்கும் மட்டுமே நீங்க இதை பயன்படுத்துங்க என்பது இன்னொரு முறை உறுதியாயிருக்குது. ஆனால் ராகுல் மற்றும் சோனியா காந்தி இடத்துல உண்மை இருந்ததுனால, நேர்மை இருந்ததுனால, தைரியம் இருந்ததுனால இன்னைக்கு நிரபராதி என்று வெளியே வந்திருக்கின்றார்கள். இது மத்திய அரசாங்கத்துக்கு சமட்டி அடி. நம்முடைய நண்பரை பொறுத்த வரைக்கும் எதற்குமே வளைந்து கொடுக்க மாட்டாரு. அவரு சோசியலிசத்தை காப்பாற்றுவதற்காகவும் அதே மாதிரி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவதற்காகவும் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றார். சோ அமலாக்கத்துறை வந்து மண்ணை கவ்வுனது மகிழ்ச்சிக்குரிய செயலு. இந்தியா முழுவதும் இப்படிதான் மிரட்டிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் சொல்றாரு. அதனால நாளைக்கே கூட அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் ஏம்பா மேல்முறையீட்டுக்கு போறோமா நாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு மேல்முறையீட்டுக்கு போய் நாங்க எஃப்ஐஆர் போடாதது மிஸ்டேக் தான், இப்போ காவல்துறை எஃப்ஐஆர் போட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை எஃப்ஐஆர் போட்டுச்சுன்னா மீண்டும் அந்த குற்றப்பத்திரிகையானது அப்படியே நடைமுறைக்கு வரும். ஏன்னா நிரபராதி என்று சொல்லி விடுவிக்கலையே ராகுல் காந்தி மற்றும் சோனியா காந்தியை. அதனால நம்முடைய அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் மேல்முறையீட்டுக்கு போவாங்க. அது மட்டும் இல்ல, இந்த நேஷனல் ஹெரால்டு வழக்குல நூறு கோடி ரூபாயான சொத்து முடக்கப்பட்டிருக்குது. அந்த முடக்கப்பட்ட சொத்தை இன்னும் ரிலீஸ் பண்ணல. நிரபராதி என்று சொல்லியிருந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த சொத்தை விடுவித்திருப்பாங்க. அது மட்டும் கிடையாது, அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பொருளாதார குற்றப்பிரிவுல வந்து பாத்தீங்கன்னா இந்த நேஷனல் ஹெரால்டு வழக்கை கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க. அதனால பொருளாதார குற்றப்பிரிவை பொறுத்த வரைக்கும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஸோ பொருளாதார குற்றப்பிரிவு பொறுத்த வரைக்கும் எஃப்ஐஆர் போடுவதற்கான அதிகாரம் இருக்குது. அந்த எஃப்ஐஆர் அடிப்படையாக வச்சு அமலாக்கத்துறையானது விசாரிப்பதற்கும் அதிகாரம் இருக்கிறது. உடனடியாக ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் போயிட்டு, ஐயா ஐயா பொருளாதார குற்றப்பிரிவில் எங்களுக்கு எதிராக பொய் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க, அதில் தவறாக எஃப்ஐஆர் போடுறீங்க, எஃப்ஐஆர் என்கிட்ட கொடுங்க, இல்லை எஃப்ஐஆரை ஸ்குவாஷ் பண்ணுங்க, நாங்கள் ஆதாரம் தரோம் அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. ஆனா ராகுல் காந்தி சோனியா காந்தியினுடைய குற்றச்சாட்டை ஏற்காத பொருளாதார குற்றவியலை பொறுத்த வரைக்கும் பாருங்க, அமலாக்கத்துறையை நாங்க தொடர்ந்து விசாரிக்க சொல்லியிருக்கிறோம், தொடர்ந்து விசாரிக்கட்டும், அவங்க என்ன ஆதாரங்கள் எடுத்துன்னு வராங்கன்னு பார்க்கலாம். ஆனா அது வரைக்கும் நீங்க வழக்குக்கு ஒத்துழைப்பு தாங்க, எஃப்ஐஆர்லாம் தரமாட்டோம், முதல்ல குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணட்டும், பிறகு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேஷனல் ஹெரால்டு வழக்கானது பொருளாதார குற்றப்பிரிவுல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நடந்துகிட்டு இருக்குது. அதனால சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தி எப்போது வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம். பொருளாதார குற்றப்பிரிவை விட்டுருங்க, மேல்முறையீட்டுக்கு போனா கூட சரி, மீண்டும் அந்த வழக்கு எஃப்ஐஆர் பதியப்பட்டு நம்ம சோனியா காந்தி ராகுல் காந்தி வந்து பாத்தீங்கன்னா கைது செய்ய வாய்ப்பு இருக்கிறது. ஆனா எப்போது குற்றப்பத்திரிகையை ஏற்றுக்கொள்ளலையோ உடனடியாக அந்த மேல்முறையீட்டுக்கு போவாங்க, உடனடியாக எஃப்ஐஆர் போடப்படும். அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா கைது செய்வாங்க அப்படின்னு நல்லா தெரியும். ஏன்னா டெல்லி காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அமித்ஷா கையில் தான் இருக்குது. அமலாக்கத்துறை கிட்ட இருக்கின்ற ஆதாரமானது எங்கன்னா போயிடுவா போகுது. ஏற்கனவே இருக்கின்ற ஆதாரம் இப்ப குற்றப்பத்திரிகைகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆதாரங்களை சேர்த்திருப்பாங்க, எல்லாத்தையும் கொடுக்க போறாங்க. எஃப்ஐஆர் ஆனது விரைவா போடப்படும் உச்ச நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலின்படி. அதனால சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் தப்பிக்கவே முடியாது. சோ ஒன்னுக்கு ரெண்டு இடத்துல ராகுல் காந்தி மற்றும் சோனியா காந்திக்கு ஆப்பு. ஆனா இதையெல்லாம் உண்மை நிலையை அறிந்து கொள்ளாம குற்றமற்றவர்கள் என்று சொல்லி விடுதலை ஆகிவிட்டார்கள் என்று நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியா இருக்கின்றார். ஆனா அந்த மகிழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் கொஞ்ச நேரம் கூட நீடிக்கல. அதற்குள்ளாக பொருளாதார குற்றப்பிரிவில் இருக்கிறவங்க அமலாக்கத்துறை இந்த வழக்கு விசாரிக்கலாம் என்று உத்தரவிட்டு விட்டார்கள். சோ மத்தியில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை பொறுத்த வரைக்கும் அதிகார அமைப்பை தவறாக பயன்படுத்துகிறது அப்படின்னு சொல்ற நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய லஞ்ச ஒழிப்புத்துறையை எப்படி பயன்படுத்துறாரு, டிவிஏசி எப்படி பயன்படுத்துறாரு? திமுக அரசாங்கத்தின் மீதும் திமுக அமைச்சர்கள் மீதும் ஏகப்பட்ட ஊழல் புகார் இருக்கிறது. ஒண்ணுக்கு ரெண்டு முறை வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றங்கள் மாற்றி மாற்றி விசாரிக்கிறது. அமைச்சர்கள் மீது இருக்கின்ற குற்றங்கள் நிரூபிக்கப்படுகிறது. மூன்று ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனை விதிக்கப்படுகிறது. ஆனால் அந்த வழக்கில் எல்லாவற்றிலும் லஞ்ச ஒழிப்புத்துறையானது ஆமா குற்றம் பண்ணியிருக்கிறாங்க, இப்ப விடுவித்தா கூட நாங்க விடமாட்டோம், மேல்முறையீட்டுக்கு போவோம் அப்படின்னு களம் இறங்குதா? என்னைக்காவது களம் இறங்குவது கிடையாது. ஆட்சிக்கு வந்து ஐம்பத்தஞ்சு மாதங்கள் ஆகி போச்சு. இந்த ஐம்பத்தஞ்சு மாதத்துல திமுக ஆட்சி மீது ஊழல் புகார் சொல்லப்படாத நாளே கிடையாது. அது பாஜகவா இருக்கலாம், இல்ல கூட்டணி கட்சிக்காரங்களே இருக்கலாம், இல்ல அதிமுக இருக்கலாம். ஏகப்பட்ட புகார்களை லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு போய் சேருது. டாஸ்மாக் நிறுவனம் தொடர்பாக கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு புகார் இருக்குது. லஞ்ச ஒழிப்புத்துறையானது விசாரிச்சுச்சா? அப்படி விசாரிச்சு இருந்தா ஏன் அமலாக்கத்துறையானது உள்ள வருது? ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய லஞ்ச ஒழிப்புத்துறையை நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் எப்படி பயன்படுத்துறாரோ அப்படிதான் மத்திய அரசாங்கமானது தன்னுக்கு இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை, சிபிஐ மற்றும் வருமான வரித்துறையை பயன்படுத்துது அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஒரே ஒரு நாள் இந்த ஐம்பத்தஞ்சு மாசத்துல திமுக அமைச்சர்கள் வீட்டுல ரெய்டுக்கு போயிருக்காங்களா லஞ்ச ஒழிப்புத்துறை? அப்போ திமுக அமைச்சர்கள் பரிசுத்தமானவர்களா? மனசாட்சியை தொட்டு பாருங்க. அப்போ லஞ்ச ஒழிப்புத்துறை யாருடைய கைப்பாவையாக இருக்கிறது?
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாநில அதிகாரமிக்க அமைப்புகளும் நம்ம முதலமைச்சர் ஐயா அவருடைய பாக்கெட்ல இருக்குது. ஓ, அவர் பாக்கெட்ல இல்லையா, அவங்க மருமகன் பாக்கெட்ல இருக்குதா? ஆமா. இப்படி எல்லாம் வந்து தமிழ்நாட்டில் கான்ட்ரவர்சியா இருக்கின்ற போது சோனியா காந்தி அவர்கள் நிரபராதியாக அறிவிச்சு நீதிமன்றமானது விடுதலை செய்து விட்டது என்று சொல்வதெல்லாம் எந்த விதத்தில நியாயம்? அதுலேயும் சோனியா காந்தி ராகுல் காந்தி குற்றமற்றவர்கள் என்று சொல்லி விடுதலை செய்தனால அவங்க தொண்டர்கள் கொண்டாட்டத்தில் இருக்கின்றார்களாம். இதெல்லாம் முதல்வரே வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய சமூக வலைதளத்துல பதிந்திருக்கின்றார். ஆனா ராகுல் காந்திக்கும் சோனியா காந்திக்கும் தான் தெரியும் இந்த வழக்கு முடிவல்ல, இனிமேதான் முறையா ஆரம்பிக்க போறாங்க எஃப்ஐஆர்லாம் போட்டு. அதனால செத்தாலும் விடாது பாஜக கவர்மெண்ட், ஆதாரம் இருக்கிறது அப்படின்னு அவங்க வேதனை இருக்கின்ற போது மீண்டும் அதே உள்துறை அமைச்சகத்தை அதே அமலாக்கத்துறையை கோபப்படுத்துகின்ற அளவுக்கு நம்ம முதல்வர் வந்து அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார். இந்த மாதிரி மத்திய அரசாங்கத்துக்கு கோபப்படுத்துகிற மாதிரி அறிக்கை விடுறது நம்ம முதல்வருக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதுசு கிடையாது. ஆனால் அது எங்க போய் வெடியும் தெரியுமா? கே என் நேருக்கு எதிராகத்தான் போய் வெடியும். இன்னொரு விஷயத்தை சொல்லி முடிச்சிடுறேன். நம்ம ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் விடுதலை செய்து விட்டார்கள் என்று அறிக்கை விடுறாரு, ஆதரிக்கிறார். ஆனா கே என் நேரு மீது குற்றச்சாட்டு ஒண்ணுக்கு ரெண்டு முறை வந்திருக்குது. அது தொடர்பாக நம்ம முதலமைச்சர் ஐயா பேசியிருக்கின்றாரா? ராகுல் காந்தி சோனியா காந்திக்கு பேசுகின்ற நம்முடைய முதலமைச்சர் ஏன் கே என் நேருக்கு ஆதரவா பேசல? அப்ப கே என் நேரு போனா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாரா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்.